வணக்கம் நான் ஜெயப்பிரியா பதிவு எண் நானூற்றி எழுவத்தி மூணு இன்னைக்கு பார்க்க போகிறது கிருஷ்ணர் பாடல் புல்லாங்குழல் கொடுத்த கொடுத்த மோங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன் புல்லாங் குழல் கொடுத்த மோங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன் வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களேன் வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களேன் புல்லாங்குழல் கொடுத்த மோங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன் பன்னீர் மலச்சரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் மெய்யலகை பாடுங்களேன் பன்னீர் மலச்சரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் மெய்யலகை பாடுங்களேன் தென் கோடி தென்றல் தரும் ராகங்களே தென் கோடி தென்றல் தரும் ராகங்களே எங்கள் ஸ்ரீ கிருஷ்ண மூர்த்தி புகழ் பாடுங்களேன் எங்கள் ஸ்ரீ கிருஷ்ண மூர்த்தி புகழ் பாடுங்களேன் புல்லாங்குழல் கொடுத்த மோங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன் ஒரு கொடியோடு மதுராவையாள்கின்றவன் குருவாயூர் வாயூர் தன் இல்லை அவன் தவள்கின்றவன் ஒரு கொடியோடு மதுராவையாள்கின்றவன் திருவேங்கடத்தில் அவன் தருள்கின்றவன் அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன் அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன் புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன் பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தான் அந்த பாரத போர் முடிக்க தங்கை எடுத்தான் பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தான் அந்த பாரத போர் முடிக்க எடுத்தான் பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான் பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான் நாம் படிப்பதற்கு கீதம் என்னும் பாடம் கொடுத்தான் நாம் படிப்பதற்கு கீதம் என்னும் பாடம் கொடுத்தான் புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன் வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களேன் புல்லாங்குழல் குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே நன்றி